அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருக்குறள்லேருந்து முக்கியமாக ஒரு 50 நாட்கள் தேர்வுகளில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு 1812. திருக்குறளில் இடம்பெற்ற ஒரே விதை குன்றிமணி. விக்டோரியா மகாராணி காலையில் கண் விழித்ததும் படிக்கும் நூல் திருக்குறள். திருக்குறளில் இடம்பெற்ற இரு மலர்கள் அனிச்சம் மற்றும் குவளை. திருக்குறளில் இடம்பெற்ற மரங்கள் பனை மற்றும் மூங்கில். திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் யாருன்னா ஞானப்பிரகாசம். திருக்குறளில் இடம்பெறாத ஒரே உயிரெழுத்து அவ். திருக்குறளில் இடம்பெற்ற ஒரே பழம் நெருஞ்சி பழம். மாதானுபங்கி எனப்படுபவர் யார்? மாதானுபங்கி எனப்படுபவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி திருவள்ளுவர். திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்கள் நாயனார், முதற்பாவலர், தெய்வப்புலவர், மாதானுபங்கி, சென்னாப்போதார், பெருநாவலர், பொய்யில் புலவர், நான்முகன். இதெல்லாம் திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்கள். இரண்டாவது வினா, திருக்குறளின் உரைகளில் மிக சிறந்ததாக கருதப்படுவது எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பரிமேலழகர் உரை. மூன்றாவது வினா, அணுவை துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் வைத்து திருக்குறளை பாதுகாக்கும் நாடு எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி உருஷியா. நாலாவது வினா, திருவள்ளுவர் ஆண்டு எதை உறுதி செய்து கணக்கிடப்படுகிறது? திருவள்ளுவர் ஆண்டு எதை உறுதி செய்து கணக்கிடப்படுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கிமு 31. ஐந்தாவது வினா, விக்டோரியா மகாராணி காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திருக்குறள். ஆறாவது வினா, திருக்குறளில் அறத்துப்பாலுக்குரிய அதிகாரங்கள் எண்ணிக்கை எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 38. ஏழாவது வினா, திருக்குறளின் அறத்துப்பால், பொருட்பால் ஆகியவற்றை வீரமாமுனிவர் எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி லத்தீன் மொழி. எட்டாவது வினா, திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜி போப். ஒன்பதாவது வினா, திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் யார்? திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஞானப்பிரகாசம். பத்தாவது வினா, திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்பு உள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 7. 11வது வினா, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பாரதிதாசன். 12வது வினா, அடையெடுத்த கருவியாகு பெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருக்குறள். 13வது வினா, திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல் எது? திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருவள்ளுவ மாலை. 14வது வினா, வள்ளுவரை உலகினுக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று கூறியவர் யார்? வள்ளுவனை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பாரதியார். 15வது வினா, திருக்குறளில் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு எது? திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1812. 16வது வினா, திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் எவை? திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் எவை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அனிச்சம் மற்றும் குவளை. அடுத்த வினா, திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் எது? திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நெருஞ்சி பழம். 18வது வினா, திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை எது? திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி குன்றிமணி. 19வது வினா, திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது? திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி குறிப்பறிதல். 20வது வினா, உடைமை என்ற பெயரில் திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள் எண்ணிக்கை எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 10. அடுத்த வினா, முயற்சி திருவினையாக்கும் என்று கூறியவர் யார்? முயற்சி திருவினையாக்கும் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி திருவள்ளுவர். முயற்சி திருவினையாக்கும் என்று கூறியவர் திருவள்ளுவர். 22வது வினா, பொய்யில் புலவர் என்று சிறப்பிக்கப்படுபவர் யார்? பொய்யில் புலவர் என்று சிறப்பிக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி திருவள்ளுவர். 23வது வினா, திருவள்ளுவர் மாலையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. திருவள்ளுவர் மாலையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 55. 24வது வினா, திருவள்ளுவர் மாலையை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை. திருவள்ளுவர் மாலையை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை எத்தனை? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 53. 25வது வினா, அடுத்த ஜென்மத்தில் நான் தமிழனாக பிறந்து திருக்குறளை படிக்க வேண்டும் என்றவர் யார்? அடுத்த ஜென்மத்தில் நான் தமிழனாக பிறந்து திருக்குறளை படிக்க வேண்டும் என்றவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி காந்தியடிகள். 26வது வினா, யாருடைய ஆராய்ச்சியினால் தமிழ்நாட்டில் திருவள்ளுவர் ஆண்டு கணக்கீடு முறை பயன்பாட்டுக்கு வந்தது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மறைமலை அடிகள். கிபி 2025 வந்து திருவள்ளுவர் ஆண்டாக மாற்றுதல். 2025 வந்து ப்ளஸ் 31, அதாவது இந்த கிமு 31 இருக்க அதோடு கூட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு திருவள்ளுவர் ஆண்டு கிடச்சிரும். அப்போ 2056 தான் சரியான விடை. 27வது வினா, கடுகை துளைத்து ஏழ்கடலை புகட்டு குறுக தெரித்த குறள், இது யாருடைய கூற்று? கடுகை துளைத்து ஏழ்கடலை புகட்டு குறுக தெரித்த குறள், இது யாருடைய கூற்று? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இடைக்காடனார். 28வது வினா, கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை பொதுமக்கள் பார்வைக்கு திறக்கப்பட்ட ஆண்டு. கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை பொதுமக்கள் பார்வைக்கு திறக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஜனவரி 2000. 29வது வினா, திருக்குறளில் அதிகம் பயன்படுத்தப்பட்டுள்ள எழுத்து எது?
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி நீ. 30வது வினா, திருக்குறளுக்கு முதல் உரை எழுதியவர் யார்? திருக்குறளுக்கு முதல் உரை எழுதியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி மணக்குடவர். 31வது வினா, நரிக்குறவர் பேசும் வக்போலி மொழியில் திருக்குறளை மொழிபெயர்த்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. நரிக்குறவர் பேசும் வக்போலி மொழியில் திருக்குறளை மொழிபெயர்த்தவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ கிட்டு சிரோன்மணி. 32வது வினா, திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 9. 33வது வினா, திருவள்ளுவர் தினம் என்று? திருவள்ளுவர் தினம் என்று? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி தை 2. 34வது வினா, திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை. திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 42,194. 35வது வினா, பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என பொதுநெறி காட்டிய புலவர் யார்? பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என பொதுநெறி காட்டிய புலவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி திருவள்ளுவர். 36வது வினா, திருக்குறள் ஒரு வகுப்பார்க்கோ ஒரு மதத்தார்க்கோ ஒரு நிறத்தார்க்கோ ஒரு மொழியார்க்கோ ஒரு நாட்டார்க்கோ உரியதன்று, அது மண்பதைக்கு உலகுக்கு பொது என்றவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி திருவிக்க. 37வது வினா, திருக்குறள் பாயிர இயலில் அமைந்துள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 4. 38வது வினா, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள் எவை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நாலடியார் மற்றும் திருக்குறள். 39வது வினா, திருக்குறளில் கோடி என்ற எண் எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது? திருக்குறளில் கோடி என்ற எண் எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி 7. 40வது வினா, திருக்குறளில் 7 என்ற எண் எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது? திருக்குறளில் 7 என்ற எண் எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி 8. 41வது வினா, தீரா இடும்பை தருவது எது? தீரா இடும்பை தருவது எது?
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆராயாமை ஐயப்படுதல். 42வது வினா, செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன் வன்புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி திருவள்ளுவ மாலை. 43வது வினா, உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கால்டுவெல். 44வது வினா, பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். 45வது வினா, திருக்குறளில் ஒரே ஒரு அதிகாரம் உள்ள இயல் எது? திருக்குறளில் ஒரே ஒரு அதிகாரம் உள்ள இயல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஊழியல். 46வது வினா, திருக்குறளில் அதிக அளவு அதிகாரம் உள்ள இயல் எது? திருக்குறளில் அதிக அளவு அதிகாரம் உள்ள இயல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அமைச்சியல். 47வது வினா, திருக்குறளை குறிக்காத பெயர் எது? கீழ்கண்டவற்றுள் திருக்குறளை குறிக்காத பெயர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வேளாண் வேதம். திருக்குறளின் சிறப்பு பெயர் பாருங்க. வாயுறை வாழ்த்து, தமிழ் மறை, வள்ளுவ பயன், பொய்யாமொழி, தெய்வ நூல், உயிர்நிலை, நீதி இலக்கியத்தின் நந்தா விளக்கு, இயற்கை வாழ்வில்லம், முப்பால். இதெல்லாம் திருக்குறளின் சிறப்பு பெயர்கள். 48வது வினா, திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படும் நூல் எது? திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நாலடியார். 49 வினா, முதல் தமிழ் கணினியின் பெயர் என்ன? முதல் தமிழ் கணினியின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருவள்ளுவர். கடைசி வினா, அறிவு அற்றம் காக்கும் கல்வி என்று குறிப்பிடுவது எது? அறிவு அற்றம் காக்கும் கல்வி என்று குறிப்பிடுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருக்குறள். நண்பர்களே, நம்ம திருக்குறள்லேருந்து முக்கியமாக ஒரு 50 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.